பாழடைந்த மசூதிகளை புதுப்பித்துக் கொடுக்கும் இந்துக்கள், சீக்கியர்கள் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் பஞ்சாப் கிராமங்கள். ஒருபுறம் இந்தியா தனது 75வது சுதந்திர தினத்தை கொண்டாட, மறுபுறம் கலவரத்தால் இந்தியாவின் சுதந்திரம் கேள்விக்குறியாகிக் கொண்டிருக்கும் இச்சூழலில் வேற்றுமையில் ஒற்றுமையின் அடையாளமாக திகழ்கிறது பஞ்சாப் மாநிலத்தின் பர்னாலா மாவட்டத்தில் உள்ள கிராமங்கள். குட்பா பஹ்மேனியா கிராமத்தில் உள்ள naseer masjid இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்பு கட்டப்பட்ட மசூதியாக திகழ்கிறது. கிராமத்தின் முதல் மசூதியான இதன் திறப்பு விழாவை கண்ட கிராம தலைவர் புட்டா சிங் இதுகுறித்து கூறுகையில், பிரிவினையின் போது இங்கிருந்த இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்ததால் 4 இஸ்லாமிய குடும்பங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. குருத்வாராவை ஒட்டியுள்ள இந்த மசூதியை நாங்களே பராமரித்து வந்தோம். இந்த நிலையில்தான் மசூதியை புதுப்பிக்க முடிவு செய்து பணத்தை சேகரித்து அதனை புதுப்பித்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தோம். சுதந்திரத்தின் போது 40 விழுக்காடாக இருந்த இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை இன்று 1.93 விழுக்காடாக சரிந்துள்ள நிலையில் கைவிடப்பட்ட மசூதிகளை மீட்டெடுக்க உதவுவதற்காக கிராம மக்கள் தங்கள் கைகளில் இருந்த பணத்தை செலவு செய்தனர். பர்னாலா மாவட்டத்தில் உள்ள bakkathkgarh கிராமத்தில் ஒரு மசூதி கட்டப்பட்டு வருகிறது. இந்த மசூதியின் கட்டுமானத்திற்காக கடந்த 2022ஆம் ஆண்டு தனது 5 சென்ட் நிலத்தை தாராளமாக வழங்கினார் 46 வயதான விவசாயி அமன்தீப் சிங். இன்று அந்த நிலத்தில் கட்டப்பட்டு வரும் மசூதியின் கட்டுமான பணிகள் முடிவடையும் தருவாயில் உள்ளது. இது குறித்து பகிர்ந்து கொண்ட அமன்தீப், எனது ஒரே மகன் கனடாவில் வசிக்கிறார். எங்களிடம் போதுமான நிலம் மற்றும் சொத்து உள்ளது. எங்கள் கிராமத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் தொழுகையை நிறைவேற்ற மற்ற கிராமங்களுக்கு வெகு தூரம் செல்ல வேண்டியிருந்ததை நான் கண்டேன். இதன் காரணமாகவே எனது நிலத்தை மசூதி கட்டுவதற்கு ஒப்படைக்க முடிவு செய்தேன். அக்கிராமத்தின் தலைவர் tharanjeeth துகல் கூறும்போது, இந்த கிராமத்தில் இருப்பதை நான் அதிர்ஷ்டமாக கருதுகிறேன். மனிதநேயம் மதத்திற்கு அப்பாற்பட்டது அல்ல. எங்கள் கிராமத்தினர் அனைவரும் இதற்காக பணத்தை செலவு செய்து மசூதியை கட்டி வருகிறோம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வகுப்புவாத கலவரங்கள் நடைபெறுவது பற்றி கேள்விப்படும் போது எங்களுக்கு வருத்தமாக உள்ளது. அனைவரும் நிம்மதியாக வாழ முடியும் என நாங்கள் நம்புகிறோம் என்றார். நாட்டின் பிற பகுதிகளில் நடைபெறும் சம்பவங்கள் கலக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்த கிராமத்தில் பாதுகாப்பாக இருப்பதாக கூறுகிறார் பீகாரைச் சேர்ந்த மௌலவி. இதேபோன்று பர்னாலாவில் உள்ள மூம் கிராமத்தில் ஒரு பண்டிட் குடும்பம் aman masjid கட்டுவதற்கு தங்கள் நிலத்தை நன்கொடையாக அளித்துள்ளது. மன்பிரீத் பானோட் என்பவரின் தாய்வழி தாத்தா தான் தனது நிலத்தை மசூதிக்காக வழங்கியுள்ளார். 2017ஆம் ஆண்டு கிராமத்தினர் அனைவரும் சேர்ந்து 12 லட்சம் ரூபாயை மசூதியின் கட்டுமானத்திற்காக வழங்கியதைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு மசூதி கட்டி முடிக்கப்பட்டது. 45 வயதான தொழிலாளியான நஜம் கான் தான் தொழுவதற்காக இங்கு வருவதாகவும் கிராமத்தில் சிவன் கோவிலை கட்ட உதவிய பல இஸ்லாமியர்கள் தானும் ஒருவர் என்கிறார் மகிழ்ச்சியுடன். அக்கோவிலுக்கு சிவன் மற்றும் பார்வதி சிலைகளை ஒரு சீக்கிய குடும்பம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவராத்திரி, ஈத், குருபுரப் என அனைத்து விழாக்களையும் அனைவரும் சேர்ந்து கொண்டாடி வருகின்றனர். சாதி மதத்தால் அனைவரும் பிரிந்து கிடக்கும் இந்த நாட்டில் இக்கிராமம் ஒற்றுமையின் கலங்கரை விளக்கமாக திகழ்கிறது.